ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் shooting ஸ்பாட்லேருந்து நமக்கான விஷயங்கள் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து நம்ம ஸ்ரீனியும் நம்ம குமரனும் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு செட்டு காட்டுறாங்க இல்லையா, அது வந்து குமரனுக்கான செட்டு. குமரன் வந்து அந்த சீரியலில் நடிக்கிறார் இல்லையா, அப்போ ஒரு ஒரு ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, அதுக்கான செட்டு. அதில் வந்து ஃபைனல் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. அதில் ஃபைனலில் அவர் வின் பண்ணுற மாதிரி கொண்டு வராங்க. அதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக விஜய் வராரு. விஜய் வர்றப்ப பயங்கரமாக வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான். அந்த இடத்துல சர்ப்ரைஸாக காவேரிக்கு மேலும் சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி விஜய் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு நம்ம ஃபேமிலிக்காக, அப்போ நமக்காக விஜய் இருக்கார் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அந்த ப்ரோக்ராம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. விஜயும் காவேரி ரெண்டு பேரும் போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் குமரன் வின் பண்ணிவிட்டு கங்காட்ட வந்து சொல்லுவார், எல்லாத்துக்குமே காரணம் விஜய் தான் அப்படிங்கிறப்ப அவர் மேலே இன்னொரு படி மரியாதை ஜாஸ்தி தான் ஆகுது. இப்போ வந்து காவேரிக்கு வந்து டவுட்டே வர சான்ஸே கிடையாது. காவேரி விட்டு விட்டு போயிடுவாங்க அப்படின்னு நம்மெல்லாம் பேசிகிட்டு இருந்த டைமில் அது நெவர் சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம்.